வணக்கம். இன்னைக்கு வீடியோல குறைவில்லாமல் நிம்மதியாக வாழும் வாழ்க்கையே சிறந்தது. எவ்வளவு பணம் காசு எவ்வளவு இருந்தாலும் நம்ம நிம்மதியா இருந்தா போதும் அப்படின்னு நிம்மதியாக வாழக்கூடிய கும்பராசிக்கு கடந்த சில மாதங்களாக, அதாவது 2 வருஷமாவே வாழ்க்கையில் பல்வேறு சிக்கல்கள், ஒண்ணு போனா ஒண்ணுன்னு வரிசையாக பிரச்சனைகள் வருது. இந்த பிரச்சனைகள் எதுனாலன்னு உணர்றதுக்கு கூட நேரம் இல்லை, அதுக்குள்ள அடுத்தடுத்த பிரச்சனைகள் வரிசையா வந்து நிக்குது அப்படின்னு கவலையோடும் மன வேதனையோடும் மன இறுக்கத்தோடும் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க, உங்க ராசியில சனி பகவான் இருக்கிறார். பல யூடியூப் சேனல்ல, நியூஸ் சேனல்ல, நியூஸ் பேப்பர்ல எல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. ஜென்மத்தில் வரக்கூடிய சனி உங்க ராசி அதிபதி, அவர் உங்க ராசியில் வந்தா ஒண்ணும் செய்ய மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நம்பிக்கையோட தான் இருந்தோம். ஆனா இப்ப அந்த நிலைமை இல்ல. எல்லா கும்பராசிக்குமே தெரியும், நிறைய குறுக்கீடுகள், நிறைய இடையூறுகள், நல்ல நபர்கள் எல்லாம் நமக்கு எதிராக, பலருக்கு நல்ல ஆலோசனை சொன்ன நமக்கு நல்ல ஆலோசனையை யாருமே சொல்லல. இந்த நிலைமை எல்லாம் ஏன்? ஜென்மச்சனி அப்ப நமக்கு ஏன் பாதிப்பை தருது அப்படிங்கிற எல்லா தகவலையுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த நிலைமை மாறுறதுக்கான காலம் ரொம்ப சீக்கிரத்துல வந்துருச்சு. அது எப்ப, எதுலெல்லாம் மாறப்போகுது, எப்படியெல்லாம் வாழ்க்கை பயணம் இனி பழைய நிலைமைக்கு திரும்பும், முன்னேற்றத்தை பெறும், வெற்றியை பெறுவோம், கடந்த காலங்களில் ஏற்பட்ட தொந்தரவுகள்ல இருந்து எப்படி வெளியில வரப்போறோம் அப்படிங்கிற எல்லாவற்றையுமே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல நீங்க ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. காரணம், நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் வரும், நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கும் பதில்களும் அந்த வீடியோல தான் வரும். அப்ப அது எல்லாமே நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு காமிச்சு நீங்க அதை செலக்ட் பண்ணி பாக்குறதுக்கு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருக்கிறதும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறதும் அவசியம். இந்த மாதிரி கும்பராசி சார்ந்த மற்ற நண்பர்கள், உறவினர்கள் யாருக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணணும் அல்லது மற்றவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னா நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணும்போது தான் இந்த யூடியூபோட அல்காரிதம் படி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை போய் அது காமிக்கும். அப்ப ஜென்மச்சனி கும்பராசிக்கு ஏன் பாதிப்பை தருது? ராசி அதிபதி தன் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகமே நமக்கு ஏன் பாதகத்தை தருது அப்படிங்கிற கேள்விதான் இப்ப கும்பராசிக்கு இருக்கு. இதுக்கு முன்னாடி பல பேர் வீடியோல சொன்னாங்க, ஜென்மச்சனி கும்பராசிக்கோ மகர ராசிக்கோ எதுவுமே செய்யாதுன்னு. அப்ப நமக்கு ஏன் இவ்வளவு தொந்தரவுகள், ஏன் இத்தனை இடைஞ்சல்கள், இத்தனை தடைகள், இத்தனை விதமான சிக்கல்கள், ஒவ்வொரு சிக்கலை தீர்க்க போனா இன்னொரு சிக்கல் புதுசா வருது அப்படிங்கிற நிலைமை எல்லாமே ஜென்மச்சனியாக இருந்தாலும் அந்த சனி பகவான் உங்கள் ராசி அதிபதி அப்படிங்கிறத நான் மறுக்கல. ஆனால் அவர் இயற்கை பாவ கிரகம், கருப்பு நிறத்தையும் அழுக்கையும் குறிக்கக்கூடியவர். 12 ராசிகளில் மகரத்திற்கும் கும்பத்திற்கும் தான் அதிபதி சனி. அப்ப தன் வீட்டில் சனி அமரும் பொழுது மிகவும் வலிமையாக இருப்பார். அவர் 9 கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடியவர். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர்றதுக்கு 2.5 ஆண்டு காலத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியவர். அவர் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த பலன்களை மிக மெதுவாக கொடுப்பார். அப்ப சனி எங்க இருந்தா நல்லது அப்படின்னா, ஒரு ராசிக்கு 6ல் இருந்தாலோ 8ல் இருந்தாலோ நல்லது. காரணம், 6ல் இருந்தால் அவர்களோட நோயை, கடனை, எதிரிகளின் தாக்கத்தை, எதிரிகளோட வீரியத்தை குறைக்கக்கூடியவராக இருப்பார். விரோதிகளோட எண்ணிக்கை குறையும், பகைவர்கள் குறைவார்கள், இருக்கக்கூடிய நோய் குறையும். 8ல இருந்தா அவர்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். 80-90 வயது வரைக்கும் வாழக்கூடிய அந்த நிலைமையை கொடுப்பார். ஏன்னா இன்னைக்கு சராசரி வயதுங்கிறது 60ல இருந்து 70. அப்ப அதுக்கு மேல 10ல இருந்து 20 வருடத்தை கூட்டி அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பை சனி 8ல் இருந்தார் தருவார். அவமானத்தை குறைப்பார், தேவையில்லாத வம்பு வழக்குகள் வருவதை குறைத்து விடுவார். அப்ப சனி 6ல் 8ல் இருப்பது மிக சிறப்பு. ஆனால் அவர் உங்கள் ஜென்ம ராசியில் இருப்பது அவ்வளவு சிறப்பில்லை. நான் இதை சொல்றதை விட அனுபவிச்ச உங்களுக்கு தெரியும் கும்பராசிக்கு ஜென்மச்சனி என்னெல்லாம் செஞ்சதுன்னு. அந்த நிலைமை எப்ப மாறுது அப்படின்னா, இன்னும் உங்களுக்கு ஜென்மச்சனி முடிய 7 மாசம் இருக்கு. அந்த 7 மாதத்துல நவம்பர் 15 வரைக்குமே சனி வக்ர காலம். அந்த காலங்களும் உங்களுக்கு மாற்றத்தை தரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 3-4 மாதம் தான் இருக்கும். அப்ப ஜென்மச்சனி முடிய போகுது, ஜென்மச்சனியோட தாக்கம் குறைய போகுது. இந்த ஜென்மச்சனி எதையெல்லாம் கொடுத்துச்சோ அதுல இருந்தெல்லாம் உங்களுக்கு விடுதலை. எத்தனை துன்பங்கள், எத்தனை விதமான துயரங்கள், எத்தனை விதமான அவமானங்கள், பகை எதுவாக இருந்தாலும் சரி, அனைத்தும் உங்களுக்கு மாறக்கூடிய நேரத்துல நம்ம இந்த வீடியோவை பார்க்கிறோம். அதனாலதான் இந்த வீடியோ கிரக பயிற்சி வீடியோவாகவோ அல்லது மாதாந்திர பலன் வீடியோவாக இல்லாமல் சிறப்பு பலன்கள் வீடியோவா நம்ம இந்த வீடியோவை போடுறோம். சனியின் இயற்கையான குணமே மந்தத்தன்மை. அதனாலதான் அவருக்கு பெயர் மந்தகாரகன். அவர் இயற்கை பாவ கிரகம், ஆனால் நீதிமான். அப்ப எந்த ஒரு துன்பத்தையும் எந்த ஒரு துயரத்தையும் அவர் நீக்கக்கூடியவர், அதிலிருந்து உங்களை விடுவிக்கக்கூடியவர். அப்ப இந்த காலகட்டத்தில் நடந்த பல்வேறு துயரங்கள் உங்களுக்கு யார் சரியானவர், யார் தப்பு, நீங்க யாரோட நல்லா பழகுனீங்க, நேர்மையா பழகுனீங்களோ அவங்க உங்களுக்கு எவ்வளவு துரோகமாக, எவ்வளவு பகைவர்களாக, எதிரிகளாக, நம்பிக்கை துரோகிகளாக இருந்தாங்கிறத கண்டிப்பாக இப்ப உங்களுக்கு அடையாளம் காட்டியிருப்பார் சனி பகவான். அதனால் ஏற்பட்ட துன்பமும் துயரமும் வேதனையும் அதிகம். காரணம், நம்பியவர்கள் நம்மை விட்டு விலகுவதோ, நம்பியவர்கள் துரோகம் செய்வதோ ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆனா நீங்க ஒரு விஷயத்த சந்தோஷமா எடுத்துக்கணும். இப்பவாவது கடவுள் நமக்கு துரோகி யார், பகைவர் யார், எதிரி யார், கூட இருந்து குளிப்பறிக்கிறவன் யார் அப்படிங்கிற எல்லாத்தையும் காண்பித்து கொடுத்தார். அப்ப இனி வரப்போற காலங்கள்லாவதும் நல்ல நட்பை, நல்ல உறவுகளை நம்ம நம்ம பக்கத்துல வைத்துக் கொள்ள முடியும். அந்த மாதிரி ஒரு அருமையான அமைப்பை சனி கொடுத்தாருன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க வாழ்க்கையின் அடுத்த பயணத்தை தொடங்கணும். முடிந்தது முடிந்ததுதான், முடிஞ்சு போன எதையும் போய் நம்ம பின்னாடி மாத்த முடியாது. அப்ப நீங்க வரப்போற காலங்களை சிறப்பாக அமைத்துக் கொள்ள சனி பகவான் உங்களுக்கு பல்வேறு விஷயங்களை உணர்த்தி இருக்கிறார். உங்கள் மூன்றாவது கண்ணை திறந்திருக்காருன்னு நீங்க நம்பணும். ஏன்னா சனி பகவான் சிவனுக்கு ஈக்குவல்.
இருக்கும் நவ கிரகங்களில் சிவனின் பெயரை தாங்கி இருக்கக்கூடியவர் சனி பகவான். அதனாலதான் அவருக்கு சனீஸ்வர பகவான் அப்படிங்கிற பெயர் உண்டு. இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கும்ப ராசியில் அவிட்ட நட்சத்திரம் 3 4ஆம் பாதமும், சதய நட்சத்திரத்தோட 1 2 3 4ஆம் பாதமும், பூரட்டாதி நட்சத்திரத்தோட 1 2 3 பாதங்களையும் கொண்டது கும்பராசி. கும்பராசியின் அதிபதி நம்ம இவ்வளவு நேரம் பேசின சனி பகவான். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களோட அதிபதினு பாத்தீங்கன்னா, அவிட்ட நட்சத்திரம் வந்து செவ்வாயோட நட்சத்திரம், சதயம்ங்கிறது ராகுவின் நட்சத்திரம், பூரட்டாதிங்கிறது குரு பகவானின் நட்சத்திரம். அப்படிப்பட்ட கும்பராசிக்கு ஜென்மச்சனி முடிய போகுது. அப்ப பல்வேறு விஷயங்கள்ல மாற்றம் கிடைக்கும். இந்த சிறப்பு பலன்கள் வீடியோ என்னென்ன கிரக அமைப்புகளை உங்களுக்கு வைத்து நம்ம பலன் சொல்லியிருக்கோம்னா, ராசியில் இருக்கும் சனி, 2ஆம் இடத்தில் இருக்கும் ராகு, 4ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான், உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, இந்த கிரகங்களின் பார்வை இருக்கும் இடம், இந்த கிரகங்களின் தன்மை, இதையெல்லாம் வச்சுதான் நம்ம இந்த வீடியோவை போடுறோம். ஏன்னா இந்த கிரகங்கள் தான் உங்களுக்கு அடுத்த சனி பெயர்ச்சி வரைக்கும் மாறாத கிரகங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் வரப்போற காலங்களில் மிக சிறப்பாக வேலை செய்யும். எப்படி கடந்த காலங்களில் உங்களுக்கு நம்ம போட்ட வீடியோக்கள் உங்க வாழ்க்கையை அப்படியே பிரதிபலிச்சதோ அதே போல இதுவும் உங்கள் வாழ்க்கையை பிரதிபலிக்கும். உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுங்கிறத உங்களுக்கு சரியாக சொல்லும். சனி உங்க ராசிக்கு அதிபதி, அதே நேரத்துல 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதி அவர்தான். அவர் உங்க ராசியில் இருக்கிறார் ஜென்மச்சனியாக. இது எதையெல்லாம் கொடுத்தது? வீண் செலவுகளை, அனாவசிய செலவுகளை, எதிர்பாராத செலவுகளை, தண்ட செலவுகளை, கடனோட அசலை கட்டுறதை விட வட்டியை அதிகமா கட்ட வேண்டிய நிலையை, இதையெல்லாம் கொடுத்தது. அபராதம் செலுத்தும் நிலைமை, என்னைக்கோ செஞ்ச தவறுக்கு இன்னைக்கு அபராதம், அரசாங்கத்தினோட சான்றிதழ்கள் ஏதோ ஒண்ணு கவனக்குறைவா நம்ம விட்டதுனால இப்ப அபராதம் கட்ட வேண்டிய நிலைமை, இதை எல்லாம் கொடுக்கக்கூடியதுதான் விரயஸ்தானாதிபதி சனி உங்க ராசியில் ஆட்சி பெற்று இருப்பது. காரணம், விரயஸ்தானத்திற்கும் அதிபதி அவரே. அவர் உங்க ராசியில் ஆட்சியாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக விரயங்கள் அதிக அளவில் இருக்கும். செலவுகளை தவிர்க்க முடியாமல், அத்தியாவசிய செலவுகளை விட அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் விழிபிதுங்கி நிற்கக்கூடிய நிலைமை. பாக்கெட்டுல ஒரு ரூபாய் பணம் இல்லை, ஆனா ஆயிரக்கணக்குல செலவு, லட்சத்துல செலவு வரிசையா வந்து நிற்கும். நம்ம எதெல்லாம் தவிர்க்கலாம் நினைச்சோமோ அதையெல்லாம் தவிர்க்க முடியாது. அது எல்லாமே இந்த ஜென்மச்சனியால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள். புதிய முயற்சிகள் எதுவுமே எடுபடலை, எதுவுமே வேலை செய்யல. நான் என்ன புதிய முயற்சி செஞ்சாலும் சரி, ஏன் புதிய முயற்சிக்கு போவானே, நான் அன்றாடம் செய்யற வேலை, நான் என்னுடைய வேலையை சரியா செய்யணும்னு நினைக்கக்கூடியவன், ஆனா எனக்கே அந்த பிரச்சனை இருக்கு. என்னுடைய அன்றாட பணிகள் கூட என்னால செய்ய முடியல. அதனால என்னோட தொழில் வியாபாரத்துல கடுமையான மந்த நிலைமை இருக்கு. தொழில் போட்டி பெரிய அளவுல இருக்கு. நான் வேலை செய்யற இடத்துல என்னோட வேலையை சரியா செய்ய முடியாம மேலதிகாரிகளோட அழுத்தத்துக்கு ஆளாகிறேன், அல்லது நிறைய வேலையை கொடுக்குறாங்க.
8 மணி நேரத்துல செய்ய வேண்டிய வேலையை 4 மணி நேரத்துல செய்ய சொல்றாங்க. அந்த மாதிரி வேலையில் மிகப்பெரிய அழுத்தம், வேலை பளு, உயர் அதிகாரிகளோட நெருக்கடி, இதை எல்லாமே சந்திக்கக்கூடிய நிலைமை இருக்கும். காரணம், உங்களோட சனி ராசியில் இருப்பது இந்த மாதிரி மன அழுத்தத்தை தரும். புதுசா ஒரு தொழில ஒரு பிரான்ச் தொடங்கலாம், இல்ல ஏதாவது ஒரு பிரான்ச்சைசி எடுக்கலாம், அல்லது பிரான்ச்சைசி கொடுக்கலாம், டீலர்ஷிப்பு கொடுத்து நம்ம தொழில் வியாபாரத்தை அடுத்த லெவலுக்கு நகர்த்தலாம் நினைச்ச முயற்சி 2 வருஷமா ஏதோ ஒரு காரணத்துல டிலே ஆயிட்டே இருக்கும். இந்த டிலே ஆகிறதுக்கான ரீசனே சனி பகவான் உங்கள் ராசியில் இருப்பது. அவர் அங்கிருந்து உங்க முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால முயற்சிகள் ஸ்லோவாயிடும், முயற்சிகள் தடைபடும், முயற்சிகள் தாமதமாகும். அப்ப இது எல்லாமே இனி மாறப்போகுது. உங்களோட முயற்சிகள் இவ்வளவு நாள் நடக்காத பல விஷயங்கள் இப்ப உங்களுக்கு வரிசையாக நடக்கும். கட்டிட பணிகள், அது வீடா இருக்கலாம், அல்லது கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறது, அல்லது ஏதாவது ஒரு ஃப்ளோரை மட்டும் எக்ஸ்ட்ரா நீங்க கட்டணும், அல்லது பழுது நீக்கிறது, புனரமைக்கிறது, இந்த மாதிரி எதை நீங்க செஞ்சாலும் அது எல்லாமே தடைப்பட்டிருக்கும். இன்ஜினியரோட பிரச்சனை இருக்கலாம், அல்லது கொத்தனாரோட பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம், அதனால வேலை பாதியில நிக்கிறது, அல்லது நிதி ஆதாரம் இல்லாம வேலை பாதியில நிக்கிறது, அரசின் அனுமதி இல்லாம நிக்கிறது. இந்த மாதிரி இருந்த பணிகள் எல்லாமே மீண்டும் வேகம் எடுக்கக்கூடிய காலம் தொடங்கிவிட்டது. குடும்பத்துல மன அமைதி தவழும். அப்ப மன அமைதி தவழும்னா உங்களை புரிஞ்சிக்காத குடும்ப உறுப்பினர்களோ உறவுகளோ மீண்டும் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அப்ப குடும்பத்துல நிம்மதி இருக்கும். சுப காரியங்கள் நிறைய தடைப்பட்டிருக்கும். பல முயற்சிகளுக்கு பிறகு கூட உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தை எதுவுமே உங்களுக்கு நிறைவு பெற்றிருக்காது. இப்போ அது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிடும். உங்களுக்கு மேரேஜ் டிலேவா இருக்கு, குழந்தை பாக்கியத்துல டிலே இருக்குன்னா அது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்கும். வீட்டுல யாருக்காவது ஒரு திருமண வயதுல இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க திருமணம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அது எல்லாமே இப்ப கூடி வரும். அப்ப விரைவில் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கும். அரசியல்வாதிகளோ அரசு அலுவலர்களுக்கோ நிறுத்தி வைக்கப்பட்ட சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு இப்ப மீண்டும் கிடைக்கும். ஏதோ ஒரு காரணத்துல யாரோ ஒருத்தர் கொடுத்த புகார்னால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள், அது தனியாரோ அரசு அமைப்போ எதுல நீங்க பணியில் இருந்தாலும் அது உங்களுக்கு மீண்டும் கிடைப்பதற்கான அமைப்பு இனி வரப்போகுது. அப்ப இது உங்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம், அரசியல், கலைத்துறை எல்லாத்துலயுமே ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். நீங்க எதுல இருந்தாலும் அதுல தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றி அடையும். நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி நிகழுது. அந்த மார்ச் 29ஆம் தேதி நிகழும் சனி பெயர்ச்சி 6 கிரக சேர்க்கையோடு சேர்ந்து நிகழுது. அன்னைக்கு சூரிய கிரகணமும் நிகழப்போகுது. அந்த நாள் ஏற்கனவே 2019 தனுசு ராசியில 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் டிசம்பர் மாசம் கடைசியில நடந்தது. அதன் பிறகுதான் கொரோனா தொற்று ஏற்பட்டது சைனாவுல. அதே போல 6 கிரக சேர்க்கை குருவின் மற்றொரு வீடான மீனராசியில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகுவோடு நடப்பதால் கவனமாக இருக்க வேண்டிய காலமாகவும், சனி விலகி உங்களுக்கு 2ஆம் இடத்திற்கு செல்வதால் உங்கள் ராசி அதிபதியாக சனி இருப்பதால் அந்த நாளில் நீங்கள் நிச்சயமாக இறை வழிபாட்டில் கவனம் செலுத்தணும். அந்த 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தலாம்ங்கிறத நம்ம தனி வீடியோவா போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கும், இந்த வீடியோவோட எண்ட்லயும் அந்த லிங்க் வரும். நீங்க அதை கிளிக் பண்ணி அதை முழுசா பார்த்துக்கலாம். இப்போ அதற்கான பரிகாரம்னு பாத்தீங்கன்னா மகா ருத்ர வேள்வி அப்படிங்கிற ஒரு வேள்வியை அந்த சனி பெயர்ச்சி நாள்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த மகா ருத்ர வேள்வியில ருத்ர பாராயணம் செய்து சிவபெருமானுக்கு மிகவும் விசேஷ மந்திரங்களையும் சனி பெயர்ச்சியையும் சேர்த்து அந்த சனி பெயர்ச்சி யாகமாகவும் அதை நடத்துவதால நீங்க அவசியம் கலந்துக்கணும். யார் கலந்துக்கிறாங்களோ இல்லையோ, கும்ப ராசி கும்ப லக்னத்தை சார்ந்தவர்கள் அந்த மகா ருத்ர வேள்வியில் கலந்து கொள்வது மிக மிக அவசியம். வரப்போற காலங்களை இந்த ஏழரை சனியின் கடைசி 2.5 ஆண்டு காலம் பாதச்சனி, அது பொங்கு சனின்னு சொல்லுவோம். அந்த பொங்கு சனியில் உங்கள் ராசி அதிபதி தன வரவை தாராளமாக கொடுக்க, அதனால் நீங்கள் இழந்ததை பெறுவதற்கும் வரப்போற காலங்கள் மிக சிறப்பாக அமைய நீங்க அந்த மகா ருத்ர வேள்வியில் கலந்து கொள்ளணும். அந்த மகா ருத்ர வேள்வியில் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே அனுமதிங்கிறதுனால முன்பதிவு அவசியம். ஒரு 105 ரூபாய் முன்பதிவு கட்டணமா வச்சு அந்த யாகத்திற்கு வருவதற்கு முன்பதிவு தொடங்கியிருக்காங்க. அந்த முன்பதிவு எப்படி செய்யணும், அந்த யாகம் என்னைக்கு நடக்குது, அதுல எப்படி கலந்துக்கலாம், எந்த ஊர்ல நடக்குதுங்கிற தகவல்கள் எல்லாமே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. 6 கிரக சேர்க்கை சூரிய கிரகணம் பெரிய அளவில் பாதிப்பை தராமல் இருப்பதற்கு இந்த மகா வேள்வி மிக பெரிய அளவில் பயன்படும். நம்ம எல்லோரும் சேர்ந்து அந்த கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபடும் பொழுது நிச்சயமாக இந்த 6 கிரக சேர்க்கை கடந்த காலங்களில் கொடுத்த பாதிப்பு போல் எதையும் கொடுக்காமல் நமக்கு பல்வேறு அற்புதத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கையையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு நம்ம எல்லோருமே மகா ருத்ர வேள்வியில் மார்ச் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமையில சனிப்பெயர்ச்சி அன்று நடைபெற இருக்கு. அந்த வேள்வியில் நம்ம கலந்து கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு மேலும் தகவல்களை ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில ஏதேனும் மாற்றங்கள், ஏதேனும் முக்கிய முடிவுகள் எடுக்கணும், புதிய முயற்சிகளை ஈடுபடணும்னா உங்க ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்வது ரொம்ப அவசியம். அதன்படி நீங்க செயல்படுவது 100% பலனை தரும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு சிறந்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.